Hi friends, Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எழில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் பாக்கியாவுக்கு புரிஞ்சிடுச்சு, கணேஷ் வந்திருக்கான், கணேஷ் ஏதோ பண்ணியிருக்கான், ஆனால் அமிர்தாவை காணமே, எங்கே போயிருப்பான் அமிர்தான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ நம்ம எழிலுக்கு வந்து என்னாச்சுன்னு சொன்னதும் எழில் கதறி பாக்கியாவை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அம்மா அமிர்தான்னு சொல்லிட்டு அழுறாங்க. கணேஷ் வந்தான், அமிர்தா மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அவ ஏன் பொண்டாட்டி, நீ எதுக்காகடா அவளை தொடுறேன்னு சொல்லிட்டு கணேஷ் என் கண்ணு முன்னாடி என்னுடைய அமிர்தாவை பிரித்து கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுறாங்க. உடனே பாக்கியா வந்து இந்த உண்மை எனக்கு தெரியும்னு சொன்னதும் உடனே எழில் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சும் என்கிட்ட எதுக்காக மறைச்சிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைடா உன்கிட்ட உண்மை சொல்லணும்னு நினைச்சேன், வேண்டாம்மா நீங்களும் எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கம்மா, என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா இதுக்கான என்ன சொல்யூஷனோ அதை நான் பண்ணியிருப்பேன், ஆனால் நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க, என் முகத்திலேயே நீங்கள் முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு எழில் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ பாக்கியாவுக்கு செழியனோட வாழ்க்கையை சரி பண்ணுறதா இல்லை எழிலோட வாழ்க்கையை சரி பண்ணுறதா, ரெண்டு பசங்களோட வாழ்க்கையும் இந்த மாதிரி கேள்விக்குறியே இருக்கே, என்னால் எதுவும் செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியா என்ன செய்ய போகிறாங்க, எழில் செழியனோட வாழ்க்கையை எப்படி சரி செய்ய போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.